ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
பார்ப்புகழ் கூறும் சேவை குழுவின் சேவைகளை பற்றி, அதனுடைய செயல்பாடுகளை குறித்து மிக சிறப்பான முறையில் நாம் நமக்கு மத்தியில் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அதில் ஒரு அங்கமாக பாண்டிச்சேரியில் நடைபெற்று வரும் மர்கசுல் அல் இஸ்லாம் என்கிற மதரசாவிலிருந்து பதினைந்து ஆலிம்கள் இந்த சேவை குழுவினுடைய சேவைகளை அவர்களும் பயிற்சி எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு மத்தியிலும் அதை பகிர்ந்து கொள்வதற்காக நமது மஹல்லாவிற்கு பதினைந்து ஆலிம்கள் வருகை தந்துள்ளார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அந்த மதரசாவை நமது திருப்பூர் பெரியபள்ளி வாசலின் ஆரம்பகால இமாம் ஃபாரூக் ஹஜரத் அவர்கள் மர்கசுல் அல் இஸ்லாம் என்கிற மதரசாவை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த மதரசாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆலிம்களில் ஒருவரான யூசுப் யூசுஃபி ஹஜரத் அவர்கள் இப்பொழுது நமக்கு மத்தியில் ஒரு சிற்றுரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் பாண்டிச்சேரியில் உள்ள மர்கசுல் இஸ்லாஹிலிருந்து அந்த காலேஜிலிருந்து பதினைந்து பேர் கொண்ட ஒரு ஜமாத், ஒரு உலமாக்கல். நாங்கள் வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மதரசாவில் நாங்கள் முடிச்சிருக்கோம். முடித்து இந்த மர்க மேற்படிப்புக்காண்டி ட்ரைனிங்காண்டி நாங்கள் மேற் ஒரு வருஷம் கொடுத்துருக்கோம் மர்கசுல் இஸ்லாஹில். அப்போது ஒரு வருஷத்தில் பாதி முடிஞ்சிருச்சு. அந்த மர்கஸுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, கடைசி ஒரு மாதம் இந்த மாதிரி ட்ரைனிங்க்கு எம்எஸ்கேவோட குழுவோடு அனுப்புவாங்க ட்ரைனிங்காண்டி. எதுக்காக ட்ரைனிங்க்கு அனுப்பணும் அப்படின்னா, அல்லாஹாலா குரானில் பற்றி சொல்லுவான், நல்லவர்களை பற்றி அல்லாஹாலா சொல்லி காட்டுவான். யுத்இமூன தஆம அலா ஹுப்பி மிஸ்கீனம் வ யதீமன் வ அசீரா. நல்லவர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா, அல்லாஹ்வின் பிரியத்திற்காக ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பிடிக்கப்பட்ட கைதிகளுக்கும் உணவளிப்பார்கள் அப்படின்னு. அதே போன்று எந்த நோக்கத்தில் உணவளிப்பாங்க அதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இன்னமா நுத்இமு லிவஜ்ஹில்லாஹி, இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹி, உங்களுக்கு உணவளிப்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காகத்தான். லா நுரீது மின்கும் ஜஸாஉ வலா ஷுகூரா, எந்த ஒரு நன்றியும் எந்த ஒரு கூலியும் நாங்கள் நாடவில்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். அந்த நோக்கத்தில் தான் எம்எஸ்கே குழு சேவை ஆற்றிக்கிட்டு இருக்கு. இந்த குழுவுடைய நோக்கத்தை பார்த்தா, மஸ்ஜித் நபவியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரி முஹாஜிரிங்களை வச்சு ரசூலுல்லாஹ் முதல் முதல் ஆரம்பிச்ச குழு இது.
சஹாபாக்கள் முதல் முதல்ல ஹிஜ்ரத் செஞ்சு வராங்க. எல்லா சஹாபாக்களும் முஹாஜிரின்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க மதினா மதினாவுக்கு. அப்போ ரசூல்லா வந்து சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் மதினாவுடைய தலைவர், அன்சாரிகளுடைய தலைவர். அப்போ ரசூல்லா எப்போ வராங்களோ ரசூல்லாவுடைய வருகைக்காண்டி மதினா முழுக்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கப்போ ரசூல்லா வராங்க. வந்த உடனே அங்க மதினாவுடைய க முதல் பொறுப்பு என்னன்னா மதினாவை கட்டமைக்கிறாங்க. ரசூல்லா ரெண்டாவது செஞ்ச வேலை என்ன தெரியுங்களா? பள்ளிவாசல்ல கூப்பிட்டாங்க. ஒரு சைடு முஹாஜிரின் உள்ள முக்கியமான தலைவர்கள் ஃபுல்லா உட்கார்ந்துருக்காங்க, இன்னொரு சைடு அன்சாரி உள்ள முக்கியமான தலைவர்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. ஒவ்வொருத்தர் ரசூல்லா என்ன தெரியுமா செஞ்சாங்க? அன்ஸ் அபூபக்கர் ஃபர்ஸ்ட் எந்திரிக்க சொல்றாங்க. இங்கிருந்து ஒருத்தர் ஒரு சஹாபி எந்திரிக்க சொல்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதரர்கள். எந்த அளவுனா அந்த சஹாபி உடனே அன்சார் சஹாபி அபூபக்கர் கையை பிடிச்சிட்டு நேரா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. போயிட்டு உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, எது வேணாலும் எடுத்துக்கங்க, என்கிட்ட ரெண்டு வீடு இருக்கு, அதுல ஒரு வீடு எடுத்துக்கங்க, என்கிட்ட நாலு மனைவிமார் இருக்காங்க, உங்களுக்கு எந்த மனைவிமார் பிடிச்சிருக்கோ அதை சொல்லுங்க, நான் தலாக் விட்டுறேன், நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்க, எனக்கு இந்த சொத்துலாம் இருக்கு அதெல்லாம் நீங்க எடுத்துக்கங்க அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இஸ்லாத்திலேயே ஏ இப்போ இன்னைக்கு முடியும் சொல்லப்படுது, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவங்கள போல செல்வந்தர்கள் உலகத்துல இன்று முறை யாரும் வர முடியாது, கியாமத்து நாள் முடிய வர முடியாது, அவ்வளவு பெரிய செல்வந்தர் அவர். அந்த முஹாஜிரிங்களை ஒருத்தர் உட்கார்ந்துருக்காங்க. ரசூல்லா அபு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எந்திரிக்க சொல்றாங்க. எந்திரிக்க சொல்லிட்டு இங்கே அன்சார் ஹா சஹாபிகளை ஒருத்தவங்களை எந்திரிக்க சொல்லிட்டு இந்த மாதிரி இவர் உங்களுடைய சகோதரர் அப்படின்ற உடனே அன்சார் சஹாபி என்ன தெரியுமா செஞ்சாங்க, நேராக வீட்டுக்கு இழுத்துட்டு போயிட்டாங்க. இழுத்துட்டு போயிட்டு இந்த மாதிரி சொல்றாங்க, என்கிட்ட நாலு மனைவிமார்கள் இருக்காங்க, பெரிய பெரிய தோட்டங்கள் இருக்கு, நாற்பதுக்கும் மேற்பட்ட ஒட்டகங்கள் இருக்கு, நீங்க வச்சுக்கோங்க அப்படிம்பாங்க. அதுக்கு அப்துல் ரஹ்மான் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீங்க சொன்னதே போதும், எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படிம்பாங்க. எனவே எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் ரசூலுல்லாஹ் எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலோ அல்ல மக்களுக்கு மத்தியில் ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது மஸ்ஜித் வச்சுதான் செய்வாங்க. அந்த நோக்கத்தை தான் எம்எஸ்கே குழு பணி ஆற்றிக் கொண்டிருக்க, அதே நோக்கத்தோடு செயல்பட்டு இருக்கிறது. அதே போல எந்த ஒரு கூலியும் யார்ட்டையும் எதிர்பார்க்கல, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தவிர வேறு யார்ட்டையும் எந்த ஒரு கூலியும் எதிர்பார்க்கல, அந்த நல்லெண்ணத்தோடு செய்யப்பட்டு இருக்கு. எனவே இந்த நல்லெண்ணத்துல தான் நாங்கள் வந்தோம். வந்து கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஆயிடுச்சு. எங்களுடைய நாங்கள் என்ன பயன் அடைஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எங்களுக்கு தெரியவே தெரியாது. நாங்கள் என்ன நினைச்சோம்னா வந்துட்டோம், ஓதி முடிச்சிட்டோம், எட்டு மாதம் இங்கே தான் ஓதிட்டு போயிடலாம், இந்த மாதிரி இருக்கு. இந்த ஒரு எம்எஸ்கே இது நடக்குன்னு எங்களுக்கு தெரியல, மர்கஸ் இஸ்லாம் வந்தோன்னு தெரியல எங்களுக்கு. கடைசி ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, இந்த மாதிரி எம்எஸ்கே பற்றி ஒரு குழு நடந்துட்டு இருக்கு, அவங்க ஏழை மக்களுக்கெல்லாம் உணவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் என்ன நினைச்சோம், சரி ஏழை மக்களுக்கு உணவு கொடுப்பாங்க அவ்வளோதான் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே வந்து அஞ்சு நாள் கிட்டத்தட்ட நாங்கள் அஞ்சு நாள் பணியாற்றி இருக்கோம். அப்போதான் திரு ஒவ்வொரு மக்கள்கிட்ட டைரெக்டாக போய் சந்திக்க வைக்கிறாங்க. எங்களை நிறைய பேர் மக்களை போய் சந்திக்கிறப்போ அவங்க நின்று கஷ்டத்தை கேட்குறப்போ அவங்க கண்ணில் இருந்து தண்ணி வருது, எங்களுடைய உள்ளங்கள் கலந்துங்குது.
இதை பற்றி ஹாஜர் ஜின்னா ஹாஜர் எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்தாங்க. எப்படியெல்லாம் இயங்குது, எப்படியெல்லாம் செயல்படுத்துறாங்க, நோக்கம் என்ன, எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நாங்கள் நிறைய பயனடைஞ்சோம். இங்கே வந்து மக்களை எப்படி படிக்கிறது, நாங்கள் எப்படி மக்கள்கிட்ட நடந்துக்கிறது அப்படிங்கிறது இங்கே கற்றுக்கிட்டோம். இது மாதிரி நாங்கள் என்ன நினச்சோம், ஒரு ஆலிம் தானே, சரி ஓகே அவ்வளோ, இது செய்யணும் அது செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். ஆனால் வந்து மக்கள் ஒரு மொஹல்லா ஒரு இமாமா நிற்கிறாருன்னா உம்மத்தில் எவ்வளோ தேவை இருக்குது அப்படின்னு இமாமுக்கு தான் தெரியும். அது மஸ்ஜிதுக்கு தான் வந்து பொறுப்பு வரும் அப்படிங்கிற உணர்வை நாங்கள் உணர்ந்தோம். இது அவ்வளோ பெரிய உன்னதமான ஒரு வேலை. எந்த ஒரு கூலியும் எதிர்பார்க்காம, எந்த ஒரு யாட்டுன்னு எது ஒரு எதிர்பார்க்காம அல்லாஹ்வை நாடி செய்யக்கூடிய ஒரு வேலை. எனவே நாங்கள் இங்கே வந்து நிறைய பலன்களை அடைஞ்சுக்கிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ்.
சேவை குழுவை தொடங்கி வையுங்கள். மஸ்ஜித் சேவை குழுவை தொடங்கி வையுங்கள்.